அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னா மால்கோபேல டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் எப்பயுமே. ஓகேங்களா? பாருங்க எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. ப்ரீமியம் பிளான் எடுத்தவங்களாம் நோட் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் பிளான் எடுத்தவங்களுக்கு 4 வகையான பெனிஃபிட் கிடைக்குது. மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் அதிகமான கேஷ்பேக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி டாஸ்க் பண்ணி இப்போ கிளிக் பண்ணுறேன். டெய்லி டாஸ்க் பண்ணால் ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்கும். ஸோ 18 + 7 எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. கூட்டல் கணக்கு தான் அது. சரிங்களா? எவ்வளோங்க? 18 + 7 எவ்வளோ? 35. ஓகேவா? கூட்டி போட்டுக்கோங்க கரெக்டாக. ஏன்னா ரெண்டு வாட்டி தான் நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ண முடியும். தப்பாக பண்ணிங்கன்னா கேன்சல் ஆகிடும் அப்புறம். சரிங்களா? கரெக்டாக வந்து 35 செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிளாக் கலரில் வரும். ஓகேவா? சப்மிட் your ஆன்சர்னு சொல்லி கொடுங்க. ப்ரொசீட் சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் ஸ்க்ராட்ச் your coupon கேட்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் கூப்பன் வரும். அதை வந்து ஸ்க்ராட்ச் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து 6 ரூபா கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கொடுத்துடணும். அப்போ தான் டாஸ்க்கை முழுசாக கம்ப்ளீட் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வரும். ஓகேவா? கங்க்ராச்சுலேஷன் வந்துச்சு அப்படின்னா இந்த இன்ட்டு மார்க் கிளிக் பண்ணிட்டு ரிவார்டில் போய் 6 ரூபா ஆட் ஆயிடுச்சான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. 6 ரூபா ஆட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ பர்ஃபெக்டாக ஆட் ஆகிட்டு இருக்குது. இதில் விட்ராலாம் இன்ஸ்டண்ட்டாக வருதுங்க. அதாவது 506 ரூபா இருக்குது. நான் கேஒய்சி பண்ணி வச்சிட்டேன். கேஒய்சி பண்ணி வச்சிருந்தா விட்ரா ஆப்ஷன்ஸ் வந்து பண்ணிக்கலாம், விட்ரா பண்ணிக்கலாம். இப்போ 506 ரூபா இருக்குது. நான் ரெடீம் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ ரெடீம் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். சரிங்களா? இது கேஒய்சிலாம் பண்ணியிருந்தால் தான் ஓப்பன் ஆகும். ஒன்றில் கேஒய்சி பண்ணுறதுக்கு ஆதார் நம்பர், அப்போ ஓடிபி வரும், அப்போ பேன் நம்பர் கொடுக்கணும், உங்கள் பேங்க் டீட்டெயில் கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? அந்த நம்பர் மட்டும் கொடுத்தா போதும். எல்லாமே ஃபோட்டோஸ்லாம் தேவை கிடையாது. 506 ரூபா இருக்குது. 506 ரூபா கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டேன். இதில் 7% பிடிப்பாங்க விட்ரா பண்ணும்போது மட்டும். இல்லை வாலெட்டில் உள்ள மணி வச்சு நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து விட்ரா பண்ணிங்கன்னா 7 ரூபா 7% பிடிப்பாங்க, அவ்வளோதான். இது இவ்வளோ தான் பிடிப்பாங்க. டிடிஎஸ்ஸு அட்மின் சார்ஜ். சரிங்களா? 470 ரூபா புள்ளி 58 காசு நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகணும். சரிங்க பாருங்கள், இந்த ரவுண்ட் பட்டன் கிளிக் பண்ணிக்கிறேன். நான் பேங்க் டீட்டெயிலாம் அட்டாச் பண்ணி வச்சிட்டேன். இந்த ரவுண்டு பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேன். டிக் மார்க் க்ரீன் கலர் வந்துருச்சு. அதே மாதிரி இங்கேயும் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கிளிக் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு க்ரீன் கலர் மார்க்கும் வந்துடணும். அப்புறம் சப்மிட் கொடுக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? இங்கே பாருங்கள், ரெடீம் சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு. மெசேஜும் வந்து நமக்கு வரும். அதான் உடனுக்குடனே வந்துடுது. இந்த கம்பெனியில் இந்த மால்கோபேயில் உடனுக்குடனே வருது. அதாவது மினிமம் 5 செகண்டு, மேக்ஸிமம் 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் கிரெடிட் ஆகிடும். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சர்வீஸ் இது. எல்லாருமே எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான் மால்கோபே. இங்கே பாருங்கள், எனக்கு மெசேஜ் வரும், அதுக்காக வெயிட் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மெசேஜ் வந்துருச்சு. ஓகேவா? மேலே மெசேஜ் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதாவது மினிமம் 5 செகண்ட்லேருந்து மேக்ஸிமம் 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம அக்கௌண்ட் கிரெடிட் ஆகிடுது. மிஸ் பண்ணாதீங்க. Malgopay ஒரு ட்ரஸ்டட் அப்ளிகேஷன், எல்லாத்துக்கும் பயன்பட வேண்டிய ஒரு அப்ளிகேஷன். மொபைல் ரீசார்ஜ் பண்ணாமல் யாருமே இந்த உலகத்தில் இப்போ இல்லை. எல்லாமே மாதம் மாதம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதில் பயன்படுத்தி ப்ரீமியம் ஆகிட்டேனா தான் அதிகமாக கிடைக்கும் கேஷ்பேக். நீங்கள் இதில் ஃப்ரீயாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறது பெனிஃபிட் கம்மி. நிறைய வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துடுங்க. பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம பிளாங்கிங் சைட்லாம் விலாவாரியாக போட்டிருப்போம். Premium subscription plan 1 year pack எடுத்திங்கன்னா 699 ப்ளஸ் GST 800 மொத்தமாக 865 ரூபா வரும். ஓகேவா? அது வந்து லிமிட்டட் ஆஃபர் தான். அதுவும் இல்லைன்னா வந்து ஆஃபர்லாம் முடிஞ்சு போய் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 1299 ரூபா ப்ளஸ் GST 1500 ரூபா பக்கமாக வரும். சரிங்களா? அதனால் பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாமல் ஸ்க்ராட்ச் கார்டில் நமக்கு வந்து இங்கே பாருங்கள், ஸ்க்ராட்ச் கார்டில் நிறைய கிஃப்ட்டு வந்து கிடைக்குது. 10 ரூபா அந்த வந்து சொல்லி கிடைக்குது. இது வந்து iron box, fridge, TV, washing machine, mobile phone இந்த மாதிரியும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால தான் இதை பயன்படுத்திக்க சொல்லி சொல்கிறேன். ஸோ எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இன்வைட் பண்ணிங்கன்னா, நான் இன்வைட் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஒரு இன்வைட் பண்ணிங்கன்னா 200 ருபீஸ். அது இல்லாமல் இன்வைட் பண்ணி ஒரு அஞ்சு இன்வைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெஃபர் ஃபைவ் கிளப் அப்படின்னு சொல்லி எலிஜிபிள் ஆகிடுவீங்க. ஸோ இதுக்கும் மாதம் மாதம் கார் குழுக்கள் நடக்கும். நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு கார் பரிசு கிடைக்கும். சரிங்களா? அது இந்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ வாய்ப்புகளை தவற விடாதீங்க, உடனடியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இது வந்து ட்ரஸ்டட் கான்செப்ட், லைஃப் டைம் முழுக்க போகும். யாருக்கு வேணால் அதை நீங்கள் ரெஃபர் பண்ணலாம், யாரும் இதில் பாதிக்கப்பட மாட்டாங்க. சரிங்களா? ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது ஆப்பு. இதே வந்து iOSலேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ டேரெக்டாக போகாதீங்க, உங்களுக்கு கைட் பண்ண மாட்டாங்க யாரும். நம்ம லிங்க் வழியாக போங்க. ஓகேவா? டேரெக்டாக போனால் கூட நம்மளோட ரெஃபர் கோடு போடுங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ தான் கைட் பண்ண முடியும். சரியா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோ இதை பற்றி நாங்கள் போடுவோம். நன்றி, வணக்கம்.